இந்தியாவில் 1000 ராஜாக்கள் இருந்தாங்க. அவங்க பேர் சாகர ராஜாக்கள். சாகரம்னா சமுத்திரம். That was called as Amsuman dynasty. அந்த அம்சுமான் தான் பகீரதனுடைய கொள்ளு கொள்ளு தாத்தா. அவங்க கூட இன்னும் 1000 பேர் இருந்தாங்க. அவங்க ஒரு அஸ்வமேத யாகம் பண்ணுறாங்க. அஸ்வமேத யாகத்தில் குதிரை கட்டணும். அந்த நேரத்தில் அஸ்வமேத யாகம் பண்ணவன் இந்திரன் ஆவான். இன்னும் போஸ்டில் இருக்கிற இந்திரனுக்கு ரிட்டையர்மெண்ட் ஏஜே வரல. அதனால் நீங்கள் புராணங்களில் பார்த்தீங்கன்னா அவன் நம்ம பதவி போயிடும்னு சொல்லிட்டு அந்த குதிரை குதிரை திருடின்னு போயிடுவான் இந்திரன். இல்லை அதுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவான். ஸோ அந்த இந்திரன் என்ன பண்ணான், இந்த அம்சுமான் டைனாஸ்டிக்காரங்க கட்டி வச்சிருந்த குதிரையை திருடின்னு ஓட்டி போயிட்டான். இவங்க பூமியெல்லாம் தேடுறாங்க, எல்லா இடத்துலையும் தேடுறாங்க, குதிரை கிடைக்கல. குதிரை கிடைச்சா தான் யாகத்தை நிறைவு பண்ண முடியும். சரி, இன்னும் விட்டது பாதாள லோகம் ஒன்று தான் அப்படின்னு பாதாளத்தை கடையிறாங்க. அதுக்கு டொயின்னு கீழே போகுது. போனால் அங்கே ஒரு ரிஷி உக்காந்து இருக்கிறார் ஒரு காட்டு நடுவில். அவருக்கு பக்கத்தில் அந்த குதிரை கட்டியிருக்கு. இந்த சாகர ராஜாக்கள் போய் ரிஷியை பார்த்து, திருட்டு சாமியாரே, எங்கள் குதிரையை கொண்டாந்து இங்கே திருடிட்டு ஒழிச்சு வச்சிருக்கிறியா அப்படின்ற போது தவத்தில் இருந்த அந்த ரிஷி அவங்கள பார்த்து கண்ணு திறந்த ஹூ அப்படின்னாரு. எல்லாம் எரிஞ்சு சாம்பலாக போட்டானுங்க. நீங்கள் உலகம் உருண்டை. நம்ம நார்த் இந்தியாவில் இருந்து ஒரு ஸ்கேல் பிடிச்சிங்கன்னா அந்த ஸ்கேல் கரெக்டாக கலிஃபோர்னியாவுக்கு போகுது. அப்போ பூமி உருண்டை. பூமியை குடஞ்சின்னு போனாக்கா பாதாள லோகம். அதான் பலி சக்கரவர்த்திக்கும் பாதாள லோகம்னு பெருமாள் சொன்னார் திருவிக்கிரம அவதாரத்தில். அப்போ அந்த ரிஷி உட்கார்ந்து தவம் பண்ணியிருந்தார். அவர் பேர் கபில ரிஷி. சான்ஸ்கிரிட்டில் ஆரண்யம் என்றால் காடு. ஸோ கபில ரிஷி தவம் பண்ணின்னு இருந்த காடு இருக்கு இல்லையா, கபில ஆரண்யம். அதான் வந்து கலிபாரண்யமாய் கலிஃபோர்னியா ஆகிப்போச்சு. கபில ஆரண்யம் பிகேம் கலிபாரண்யம். இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியா பக்கத்தில் ஆர்ஸ் ஐலண்டுன்னு ஒரு இடம் இருக்குது, குதிரை கட்டின இடம், Horse Hills, Horse Hills. And there is an island called Ash Island. So எவ்வளோ அழகாக அது ரெண்டையும் வந்து சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணுறாங்க பாருங்கள். ஜாகிரபிக்கலாகவும் சரி, புராண கதைகள் மூலமாகவும் சரி, இவ்வளோ அழகாக அது ரெண்டையும் வந்து கனெக்ட் பண்ணுறாங்க.